வணக்கம். Jayanthi tips and videos. இந்த மார்கழி மாதத்தில் நாம் பூஜை செய்வதனால் மிகவும் சிறப்பான நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடியது. வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு சாணி பிள்ளையார் வைத்து பூசணி பூ வைத்து அந்த காலத்தில் வணங்கி அந்த 30 நாளும் அதை வைத்திருந்து அடுத்த நாள் எடுத்து வைத்து அதை தட்டி காய வைத்து அதை பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பில் வைப்பார்கள். இப்பொழுது சாணி கிடைப்பதும் கஷ்டம், பூசணி பூ கிடைப்பதும் கஷ்டம். ஆகவே ஒரு தட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து குங்குமம் வைத்து ஊதுபத்தி காட்டி விளக்கேற்றி வைத்து வாசலில் வைக்க வேண்டும். அப்படி வைத்து வணங்குவது நம் சாணி பிள்ளையார் வைப்பதற்கு சமமாக இருக்கும். அடுத்தது இந்த 30 பாசுரங்களை 30 நாளும் படிக்க வேண்டும். திருவெம்பாவையும் படிக்க வேண்டும். ஏதாவது ஒன்று நெய்வேத்தியம் செய்து வைத்து படைக்க வேண்டும். இது மாதங்களில் மிகவும் சிறந்ததுமான மார்கழி மாதம். மாதங்களில் எல்லா மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது. ஆனால் மார்கழி மாதம் மிகவும் சிறப்புடையது. ஆகவேதான் நாம் எப்படியாவது கண்ணனை நினைத்து வணங்கி மேன்மை அடைவோமாக. இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளை மேற்கொண்டு நான் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.